Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கி வெஜ் மோமோ. அந்த வெஜ் மோமோ செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இதை எப்படி பிசையலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாவுக்கு தேவையாக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம வந்து தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கு ஃபஸ்ட்டில் இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன செய்யணும், ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். கொஞ்சம் இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம வந்து ஒரு தண்ணி நனைச்சி ஒரு வெள்ளை துணியை, ஒரு காட்டன் துணியை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ் இப்படியே இருந்து மாவு ஊறட்டும். அதுக்கு முன்னால் அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கான காய்கறிகள் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, அப்புறம் இது வந்து குடமிளகா, அப்புறம் வந்து கேரட்டு, வெங்காயம், மிளகாய், இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் வந்து வெங்காய இலை, இது இவ்வளோத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஒரு ஸ்டஃபிங் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி, பூண்டு, அப்புறம் மிளகாய் இதெல்லாம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா கொடை மிளகாய், கேப்சிகம், இதையும் நம்ம இதோட சேர்த்து வேக விடலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நறுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் அது இதோட சேர்த்துக்கலாம். அதோடையே முட்டைக்கோசு, இது முட்டைக்கோசு. இப்போ இனி நம்ம வந்து இதோட கேரட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுவோம், வேகட்டும் இது. இப்போ இதில் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காய இலை அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாம். வேகட்டும் நல்லா. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சரியில்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி வேகட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் இது இப்படியே வேகட்டும். ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மசாலா, அதாவது வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே ஊறி போயிடுச்சு. இனி இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு மாவெல்லாம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இனி இதை நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் மிடில் வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் இதை வந்து நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு சாரிக்கு நம்ம வந்து ப்ளீட் எடுப்போம்ல, அது மாதிரி இப்படி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை டைட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்திக்கு தேய்க்கிறது போல் மாவை தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா நடுவில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதோட வைக்கணும். பண்ணணுன்னா இப்படி எடுத்துக்கலாம். இந்த பாவாடைக்கு அப்புறம் சாரிக்கெல்லாம் ப்ளீட் எடுப்போம் இல்லையா, இப்படி இதே மாதிரி சுற்றி சுற்றி நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்துக்கலாம். இனி இதில் வந்து மிடில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி தாங்க, இப்படி நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரி வச்சுக்கலாம். வெஜிடபிள் மசாலாவை நம்ம உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணியாச்சு. இனி இதை வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இனி இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற இந்த மோமோவை இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை ஆவியில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். இட்லி சட்டியில் எல்லாம் வச்சாச்சு. இனி இதுக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
மோமோ வெந்துருச்சு பாருங்கள். இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வெஜ் மோமோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் டொமேட்டோ சட்னி அல்லது வந்து டொமேட்டோ சாஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.